அமைச்சர் முன்னாள் அமைச்சர் செல்லூர் கே ராஜு அவங்க இந்திய இராணுவத்தையும் இந்திய துணை இராணுவத்தையும் அசிங்கமாக கொச்சைப்படுத்தும் விதமாக, அவங்களோட தியாகத்தை அவமானப்படுத்தும் விதமாக பேசியிருக்காங்க. இதுக்கு தமிழ்நாடு முன்னாள் மத்திய ஆயுத காவல்படை நல மற்றும் மறுவாழ்வு சங்கம் டிஎன்சிஏபிஎஃப் வாரா வன்மையாக கண்டிக்குது. இந்த அவங்களோட இந்த பேச்சை திரும்ப பெற வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். இல்லாத பட்சத்தில் தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் நடத்த தயங்க மாட்டோம், முன்னெடுப்போம். கண்டிப்பாக போராட்டத்தை முன்னெடுப்போம். இதில் இந்திய எல்லை பாதுகாப்பு படை வீரர் இம்தியாஜும் இராணுவ வீரர் முரளி நாயக்கும் வீர மரணம் அடைஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி நாட்டுக்காக ஒரு உயிர் தியாகம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களோட தியாகத்தை கொச்சைப்படுத்தும் விதமாக பேசுகிற sellur raju இது போல தொடர்ந்து இது போல தொடர்ந்து பல தடவை பேசிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுடைய அவர்களுடைய அரசியல் லாபத்திற்காக இந்த மாதிரி இராணுவ வீரர்களை கொச்சைப்படுத்தி பேசுவதை மறுபடியும் மறுபடியும் வன்மையாக கண்டிக்கிறோம். இப்போ ஒரு நாடு அமைதியாக இருக்கணும் அப்படின்னா அரசியல் கட்சிகளால் மட்டுமே முடியாது. அதற்கு பாதுகாப்பாக இராணுவமும் துணை இராணுவமும் இருக்க போய் இன்றைய அமைதி பூங்காவாக இந்திய நாடு இருந்துக்கிட்டு இருக்கு. அவங்களோட தியாகம் ரொம்ப மகத்தானது. அந்த தியாகத்தை அவருக்கு போற்ற தெரியலனாலும் அமைதியை கடைபிடிக்கணும். இது போன்ற பேச்சுக்கள் இனி வரும் காலங்களில் தெரிஞ்சு அறிஞ்சு பேசினா நல்லா இருக்குன்றது எங்களோட கோரிக்கை. தமிழ்நாடு முழுவதுக்கும் இருக்குது. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் sellur raju அவங்களோட பேச்சுக்கு எதிராக நாங்கள் போராட்டம் தொடருவோம். இப்போ அடுத்த கட்டமாக இந்த ப்ரெஸ் மீட் முடிச்சதுக்கப்புறம் கமிஷனர் ஆஃபீஸில் sellur raju அவங்களுக்கு எதிராக நாங்கள் ஒரு கம்ப்ளைண்ட்டும் எஃப்ஐஆர் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். இதுக்கு முன்னாடியே thermocol விடும்போதுன்னு சொன்னார், அதிகாரிகள் சொன்னாங்க, நான் விட்டேன்னு சொன்னார். இது மாதிரி அவர் மாற்றி மாற்றி பேசுகிறது தெரியும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்க சொல்கிறத சொல்லிட்டு எதிர்வினையாற்றும் போது அவங்க மாற்றி பேசுகிறது இது சகஜமாக தான் இருக்குது. மாநில அரசிட முன்னாள் அமைச்சராக இருக்கிறவங்க என்ன பேசுகிறோன்னு தெரியாமல் அதைத்தான் பேச வந்தேன் இதைத்தான் பேச வந்தேன்னு சொன்னால் அது எந்த விதத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும்? நான் நார்மலான பர்சன் பேசினாங்கன்னா தவறு நடக்கிறது இயல்புன்னு நினச்சிக்கலாம். பட் ஒரு முன்னாள் அமைச்சர் இந்த மாதிரி பேசும்போது அது எங்களை போன்ற வீரர்கள் செய்த தியாகத்தை கொச்சைப்படுத்துகிற விதமாக தான் எடுத்துக்கிட முடியும். இது அவங்க இந்த அரசியல் கட்சிகளையும் வச்சிருக்கிறவங்க யாராவது பேசியிருக்கலாம். நம்ம இது அரசியல் சார்ந்த நிலைப்பாடு இருக்கிறது இல்லை.
நீங்க ஒன்லி மன்னிப்பு கேட்கணுமா?
மன்னிப்பு கேட்கணும். எஸ், போராட்டம் தொடரும். அவ்வளோ. என் பேர் சா மனோகரன், தலை முதன்மை செயலாளர், டிஎன்சிஏபிஎஃப் வாரா, மதுரை.